அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரஜினி கிருபா. நான் இன்றைக்கு இட்லியோடு வந்திருக்கிறேன். நான் முதல் ஒரு இட்லி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து அரிசியில் செய்தேன். நான் இன்றைக்கு இது ரவையில் தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்வேன்னு பார்ப்போம். இட்லிக்கு வந்து நான் இப்போ இதில் ஒரு கப் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பாக எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலேயே ரவை எடுக்கணும். 2 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். மற்ற இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கறிவேப்பமில்லை. இது ஒரு வித்தியாசமான இட்லியாக டேஸ்டாகவும் இருக்கும். இப்படி செய்து பாருங்க. அப்போ இதை வந்து நீங்கள் விரும்பினா இந்த இஞ்சியை வந்து உளுந்தரைக்கைக்குள்ளே அரைச்சும் போடலாம். இந்த 4-5 மணித்தியாலம் உளுந்து ஊற போடணும். இனி வாங்கோ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் இப்போ ரவையை அவிக்க போகிறேன். தண்ணி சூடாகிட்டுது. நீட்டுப்பட்டில் வச்சு தான் அவிக்க போகிறேன். இதுக்குள்ளே போடுறேன். இப்போ 20-25 நிமிஷம் அரை மணி நேரம் வரைக்கும் அவிக்கலாம். 20 நிமிஷம் அவிச்சாலும் காணும், 25 நிமிஷம் விடலாம். தண்ணி சூடுகிறனாலே நான் ஒரு 20 நிமிஷம் வச்சா காணும். தண்ணி சூடுகிறாட்டா நீங்கள் கடைசி 25-30 நிமிஷம் அவிக்கணும். பாருங்க, இப்போ நான் இந்த ரவையை அவிச்சு எடுத்துட்டேன். உளுந்தையும் நான் ஃபுல்லாக மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த உளுந்து இதுக்குள்ளே போடுறேன். இப்போ பார்ப்போம், இந்த உளுந்தையும் ரவையும் சட்டிக்கு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு நான் உப்பை போடுறேன். இட்லி கரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கலக்க விடக்கூடாது, பார்த்து தான் விடணும்.
பாருங்க, இப்போ நம்ம வடிவா எல்லாம் குழச்சிட்டேன். இந்த இப்படி பருவத்தில் தான் இட்லிக்கு நாங்கள் குழச்சி வைக்க வேணும். இப்போ இட்லிக்கு பிறகு தண்ணி கலக்கக்கூடாது. இப்போவே தண்ணி பதத்தில் வடிவாக கரைச்சி வைக்கணும். நான் இப்போ இன்றைக்கு நைட்டுக்கு கரைச்சி வச்சா அடுத்த நாள் நைட்டுக்கு தான் அவிக்கிறது கணக்காக இருக்கும். குளிர்காலத்தில் கொஞ்சம் புளிக்கிற தன்மை குறைவாக இருக்கும். அதனுடைய நாளைக்கு பின்னே தான் இதை அவிக்கிறேன். நான் இப்போ இதை மூடி வைக்கிறேன். பிறகு பார்ப்போம். பாருங்க, இப்போ இட்லிமா புளிச்சு பொங்கி வந்துட்டுது. நீங்கள் அவிக்கிறதுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னமோ 2 மணித்தியாலத்துக்கு முன்னமோ போடலாம். இதுக்குள்ள இந்த இஞ்சியையும் பச்சையாக தான் வெட்டி போடணும், ஒன்றும் வதக்கக்கூடாது. கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இவ்வளோத்தையும் பச்சையாக வெட்டி மேலே போட்டு கலக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் மூடி விடணும். திரும்ப அவிக்கிறதுக்கு ஒரு மணித்தியாலம் இந்த நல்லா புளிச்சு பொங்கி வந்தால் நீங்கள் ஏன் போடலாம். இனி அவிக்கக்குள்ளே பார்ப்போம். இப்போ நான் இட்லி அவிக்க போகிறேன். மானெல்லாம் பொங்கி இருக்குது. இதுக்கு தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி எல்லாம் வடிவாக இது போடுறது ஒரு தனி ஒரு வாசமாக இருக்கும் இந்த இட்லி. மற்ற தட்டுக்கு வந்து நான் 3 தட்டுக்கும் எண்ணெய் வடிவாக பூசி இருக்கிறேன். பூசி போட்டு இனி நான் 3 தட்டுக்கும் விட போகிறேன். இப்போ வந்து நான் 3 தட்டுக்குள்ளேயும் இட்லிமா விட்டுட்டேன். இட்லி சட்டிக்கு தண்ணி விட்டு கொதிச்சுட்டு தண்ணி வந்து நிறைய விடக்கூடாது. நிறைய விட்டால் இட்லி வந்து தண்ணி தன்மையாக வரும். கொஞ்சமாக தண்ணி விடணும். விட்டுட்டு நான் இப்போ இட்லியை வைக்கிறேன். சரியாக 10 நிமிஷம் அவிஞ்சா தண்ணி கொதிச்ச அப்புறம் தான் இட்லி வைக்க வேணும். இல்லாட்டா கொஞ்சம் சொட்டு இல்லாமல் வரும். தண்ணி வச்ச அப்புறம் விட்டா பிறகு இதை வச்சு 10 நிமிஷத்தால் இறக்கினா இட்லி அவிஞ்சிடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயிட்டுது, இட்லி அவிஞ்சிட்டு. ஓகே, அவிஞ்சிருக்குது. இப்போ நான் இறக்க போகிறேன். பாருங்க, இப்போ இட்லியெல்லாம் இறக்கி கொண்டு வந்து வச்சுட்டேன். இட்லி இறக்கின உடனே எடுக்கக்கூடாது, இரண்டா வடிவாக வராது. ஒரு 2 நிமிஷம் ஆற விடணும். ஆற விட்டால் தான் இட்லி எடுக்க நல்ல ஷேப்பாக வடிவாக வரும். இப்போ நான் ஒரு பச்சை தண்ணீர் கப்புக்குள்ளே வச்சுருக்கிறேன். இந்த இதுக்குள்ளே கரண்டியால் கழுவி போட்டு எடுக்க இந்த பஞ்சு மாதிரி வந்திருக்குது. இப்படி எல்லாத்தையும் தண்ணி நினைச்சு நினைச்சு நல்லா பஞ்சாக வந்திருக்குது. இப்படி எல்லா இட்லியையும் நான் இப்போ எடுக்க போகிறேன். எண்ணெய் பூசி அவிக்காமல் நார்மலாக இந்த ஷாப்பிங் பேக் இருக்கிற அந்த பேக்கை நீங்கள் இதில் போட்டுட்டு அவிச்சாலும் ஈஸியாக, அது இன்னும் ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் இட்லி வந்து சேப்பாக வராது வடிவாக. இப்படி எடுக்கிறது கொஞ்சம் நல்லா வரும். பாருங்கோ, நல்லா வந்திருக்கு இட்லி. இனி மிச்சத்தையும் அவிக்க போகிறேன். பாருங்கோ, நான் எல்லா இட்லியும் அவிச்சு முடிச்சிட்டேன். சரியா 40 இட்லி வந்திருக்குது. நான் ஒரு கப் உளுந்துக்கு 2 கப் ரவை தான் போட்டேன். நான் அனலாவாக ஒரு 8 பேர் அப்படி சாப்பிடலாம். நீங்கள் இதே அளவில் செய்து பாருங்க, நல்லா வரும். நல்ல பஞ்சு போல் வந்திருக்கு இட்லி. பாருங்க, நல்ல ஒரு சாம்பார். நான் சாம்பார் அடுத்த வீடியோவில் தான் அப்லோட் பண்ணுவேன். நல்ல சம்பல் நான் முதலே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்கோ, நல்ல சூப்பராக இருக்குது. அதோட நல்ல சம்பலும் நல்ல சாம்பாரும். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் ரஜினி கிருபா. நன்றி, வணக்கம்.